வணக்கம்.
வணக்கம். என் பெயர் கார்த்திக பிரியா. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
என் பெயர் ஹரிணி. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
தலைப்பு: பல்துறை கல்வி. திருவிக்கா என்று அனைவராலும் அழைக்கப்படும் திருவாரூர் விருத்தாசலம் கல்யாண சுந்தரனார் இளமை விருந்து என்னும் நூலை தொகுத்து உள்ளார். அந்நூலிலிருந்து ஒரு பகுதிதான் பல்துறை கல்வி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. இது பற்றியே இளமை கள் என்னும் முதுமொழி பிறந்தது. ஏட்டுக்கல்வி. இந்நாளில் ஏட்டுக்கல்வியே கல்வி என்னும் ஒரு கொள்கை எங்கும் நிலவி வருகிறது. ஏட்டுக்கல்வி மட்டும் கல்வியாகாது.
தாய்மொழி வழிக்கல்வி. தமிழிலேயே கல்வி போதிக்க தமிழில் பல கலைகள் மொழிபெயர்த்து தாய்மொழிக்கு வளமை சேர்க்கும். காப்பிய கல்வி. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காப்பிய இன்பமும் ஒன்று. தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. இத்தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தில் எழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது.
இயற்கை கல்வி. இயற்கை கல்வியை பயின்றால் இயற்கை சார்ந்து வாழ்வு நடத்தலாம். அழகான இயற்கை காட்சிகளை மனதில் பதிய வைத்து இன்புறுங்கள். இயற்கை காட்சிகளைக் கண்டு சங்க புலவர்களான இளங்கோ, திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி முதலியோர் எழுத்தோவியமாக எழுதியுள்ளனர்.
இசைக்கல்வி. இன்றைய சூழலில் இசை பயிற்சியும் இன்றியமையாதது. பழைய தமிழர் இசைத்துறையில் நிலை கண்டவர். ஆகவே அத்துறையின் மீது மாணவர் கருத்து செலுத்த வேண்டும்.
நாடக கல்வி. நாடக கல்வியும் வாழ்விற்கு வேண்டும். மாணவர்களை நல்வழியில் செலுத்தும் நாடகங்களை செய்ய தமிழ் பெரியோர் முயற்சிக்க வேண்டும்.
அறிவியல் கல்வி. உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல் என்னும் அறிவுக்கலை. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர் உலகில் பரவ வேண்டும். நன்றி.